Let the world hear his word.
உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். யாத்ராகமம் 34வது அதிகாரம் 10வது வசனம். அக்டோபர் 15ஆம் நாள் 2002ஆம் ஆண்டு அசோசியேட்டட் பிரஸிலிருந்து சுவிசேஷகர் பில்லி கிரஹாமை பற்றி ஒரு செய்தி வெளிவந்தது. டல்லஸ் கவுபாய்ஸ் என்ற கால்பந்து அணியினர் சுவிசேஷகர் பில்லி கிரஹாமின் ஊழியத்தையும் வாழ்க்கையையும் கௌரவப்படுத்துவதற்காக அவருக்கு தாங்கள் விளையாடும் போது அணியும் ஜெர்சியை போல அவருக்கு ஒரு ஜெர்சியை பரிசளித்தனர். அதில் பின்புறம் பில்லி கிரஹாம் என்ற பெயர் பிரிண்ட் பண்ணப்பட்டிருந்தது. முன்னும் பின்னும் பெரிய எழுத்தில் 1 என்ற எண் பிரிண்ட் பண்ணப்பட்டிருந்தது. அந்த கிஃப்டை வாங்கி பிரித்து பார்த்ததும் பில்லி கிரஹாம் தனக்கே உரிய நகைச்சுவை பாணியில் அதற்கு பதிலளித்தார். இந்த ஜெர்சியில் என்னுடைய பெயர் பின்புறம் பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. மேலும் எனக்கு 1 என்ற எண்ணை கொடுத்திருக்கிறீர்கள். ஆனால் அடுத்த கேமில் நான் இந்த ஜெர்சியை போட்டு விளையாடினால் நீங்கள் எனக்கு என்ன நம்பர் தருவீர்கள் என்று எனக்கு தெரியாது என்றார். மேலும் பில்லி கிரஹாம் அந்த அணியினரை உற்சாகப்படுத்தி இவ்வாறு பேசினார். நன்றாக விளையாட தெரியாத சுவிசேஷகனாகிய எனக்கு நீங்கள் விளையாட கொடுத்த உயர்ந்த வாய்ப்பை போல இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்கள் கல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உயர்ந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தார். இயேசுவின் சீஷர்களில் 11 பேர் இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்தையே கலக்குவார்கள் என்று யார் அறிந்திருந்தார்கள்? இயேசு அவர்களை அழைத்தார். அவர்கள் இயேசுவை பின்பற்றினார்கள். எனவே கிறிஸ்துவின் சபை தோன்றியது. பேதுரு சபைக்கு தனது முதலாம் நிருபத்தை எழுதிய போது அதில் தங்களை குறித்து இயேசு கிறிஸ்து வைத்திருந்த உயர்ந்த எதிர்பார்ப்பு பிரதிபலித்துள்ளது. நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்த ஜனமாகவும் இருக்கிறீர்கள் என்று எழுதியுள்ளார். இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த 11 பேரும் யார்? அவர்கள் என்ன பிஷப்பா, ஆசாரியர்களா, தீர்க்கதரிசிகளா, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தவர்களா? இல்லை, அவர்கள் சாதாரண மக்களே. ஆனால் அசாதாரணமான காரியங்களை செய்யும்படி அழைக்கப்பட்டவர்கள். அவர்கள் உங்களையும் என்னையும் விட விசேஷித்தவர்களா? இல்லை. அவர்கள் அசாதாரணமான காரியங்களை செய்ததற்கான ரகசியம் அவர்கள் யார் என்பதில் இருக்கவில்லை, இயேசு அவர்களில் என்ன கண்டார் என்பதில் தான் இருந்தது. பிரியமானவர்களே, உங்கள் பெயர் போட்ட ஜெர்சியை தேவன் எங்கோ ஒரு இடத்தில் வைத்திருக்கிறார். அதில் நம்பர் 1 என்று முன்னும் பின்னும் போடப்படாமல் இருக்கலாம். ஆனால் தேவனே உங்களை அழைக்கிறார். நீங்கள் அடுத்த கேமுக்கு வர தேவன் உங்களை எதிர்பார்க்கிறார். அழைப்பை கேட்டு நீங்களும் வந்தால் தேவன் உங்களை சிறந்த இடத்தில் வைப்பதை நீங்களும் பார்க்க முடியும் என்று அன்று கவுபாய்ஸ் அணியினரை உற்சாகப்படுத்தி பேசினார் சுவிசேஷகர் பில்லி கிரஹாம். ஆம் பிரியமானவர்களே, அற்பமானவர்களையும் நீசரையும் தேவன் அழைத்து அவர்களை தமது ஊழியத்தை செய்யும்படி தகுதிப்படுத்தி அவர்களை உயர்த்தி இருக்கிறார். இயேசுவுக்காக நாம் முன்னணியிலிருந்து அவர் பணி செய்ய அவர் விரும்புகிறார்.
நாம் தகுதியற்றவர்கள் என்றாலும் அவர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். அவர் நம்மை வைக்கும் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய பணியை நாம் செய்தால் அவர் நம்மை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆகவே நம்மை அர்ப்பணிப்போம், அவருக்காக பெரிய காரியங்களை செய்வோம். God bless you. Have a good day.